புருஷன் நாவல் வெளியீட்டு விழாவிற்கு மிகப்பெரிய ஆவலோடு, பெரு விருப்பத்தோடு, விருப்பத்தோடு இணைந்த முயற்சியோடு வந்து இங்கு அவரோடு கரம் கோர்த்து தோள் சேர்த்து அமர்ந்திருக்கும் சக அராத்து வாசக நண்பர்கள் அனைவருக்கும், அராத்துவின் குருதான் நம் அனைவருக்குமே மரியாதைக்குரிய சாரு அவர்கள் இந்த விழாவை எவ்வளவு தூரம் தன் மிகச் சிறப்பான மிக நெடிய உரை மூலம் அர்த்தமுள்ளதாக ஆக்கினார் என்று நமக்கெல்லாம் தெரியும். அவருக்கும் இந்த தருணத்தில் மனமார்ந்த நன்றியை அவருடைய சிஷ்யர் சார்பாகவும் சிஷ்யர்களின் வாசகர்களாகிய நம் அனைவர் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சாரு அவர்கள் பேச்சில் நான் நான் கவனித்த ரெண்டு விஷயத்தை வந்து நான் இங்கே ஷேர் பண்ணிக்கிறேன். அவருடைய மனைவி வந்து அவரை வந்து டான் ஜீன்ஸ் அணிய அனுமதிக்க மாட்டாங்க. இப்போ அவருடைய பேண்ட் வந்து டான் ஜீன்ஸ் தான். ஸோ அந்த ஏரியான்னு ஒன்று இருக்குது, டெரிட்டரின்னு ஒன்று இருக்குது. ஆனாலும் அவர் என்ன சொல்கிறாரு, நான் காரில் போகும்போது மாற்றிக்குவேன், என்னை வந்து இப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறா பார்த்தீங்களா, அது மனைவியோட அன்பு அப்படின்னு சொல்லி பெருந்தன்மையாக அன்பு அவர் பக்கம் போல அவங்க கோர்ட்டில் தள்ளி விட்டுடுறாரு. ஆனால் நான் இதை எப்படி பார்க்குறேன்னா, உனக்கு மனசு கஷ்டப்படக்கூடாது, எனக்கு பிடிச்சதை நான் பண்ணும்போது உனக்கு மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு எடுத்துட்டு வந்து போடுறா இல்லையா, அதுவும் பெரிய அன்பு தான். மாபெரும் மீச்சிரும் மாதிரி மக மிகப்பெரிய அன்புன்னு தான் நான் அதை பார்க்குறேன். அப்புறம் வாழை படத்திலிருந்து அவர் வாழை படத்தை பற்றி எழுதின விமர்சனத்தை நாம் எல்லாருமே பார்த்தோம். ஒரு திரைப்படத்தை அனைவரும் ஒரே மாதிரி தான் பார்க்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. திரைப்படம் ஒரு படைப்பு, அதை பார்ப்பவன் தன் கண்கள் வழியாக, தன் அனுபவத்தின் வழியாக, தன் வாழ்க்கையின் வழியாகத்தான் ஒரு திரைப்படத்தை பார்ப்பான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு திரைப்படத்தை பற்றிய மாற்று கருத்து வைப்பது தவறே இல்லை. அந்த விதத்தில் வாழை திரைப்படத்தில் ஆசிரியனுக்கும் மாணவனுக்கும் இடையிலே நீங்க ஒண்ணு சொல்றீங்களே, அது எனக்கு ஒவ்வாமையா இருக்குன்னு சாரு அவர்கள் சொன்னாங்க. ஆனா இந்த புத்தகத்துல ஒரு பதின் பருவ மாணவியிடம் கற்க செல்லும் ஒரு சிறுவன் அந்த இவனுக்கு ஆசிரியையாக விளங்கக்கூடிய அவளின் மடிமேல் கிடத்தி அவனை அவனின் மடிமேல் அவள் கிடந்துறங்கும் பொழுது அவன் மனசளவுல சலனப்படுவானா இல்லையா அதெல்லாம் வேற விஷயம். ஆனா உடல் வந்து அவனுக்கு ஆண் உடல் தானே.
Men are not ruled by their minds always. They are biologically guided in their lives அப்படின்னு சொல்லுவான். நான் சொல்வேன். அதனால அவனுக்கு வந்து பாத்ரூம்க்கு போய் பார்க்கும் பொழுது ஈரம் கசிந்திருக்கும் அவனுடைய ஆண்குறி வந்து அவன் அவனை வெட்கப்பட வைக்கிறது. இதுக்கு மேல எந்த டீ என்னோட டீச்சருக்காக நீ இப்படி ஆயிருக்கியான்னு சொல்லிட்டு அந்த உறுப்பை பிடிச்சு அடிப்பான், வேதனைப்படுவான், வெளியில ஓடி வந்துடுவான், திருப்பி அவகிட்ட போகவே மாட்டான். இது இந்த நாவல்ல ஒரு அழகான அத்தியாயம். இப்படித்தான் இருக்கணும், இப்படி இல்லையா இப்படி இல்லையா இருந்தோம் அப்படின்னு சாரு அவர்கள் அந்த அந்த அதை குறிப்பிட்டு பேசினது எனக்கு பிடிச்சிருந்தது. பொதுவா நம்ம நான் என்னுடைய வயதொத்த ம மக்களுக்கெல்லாம் இப்போ யாருமே வந்து ஸ்ட்ரெயிட்டாக பிறந்த உடனே ஸ்கூல் ஸ்கூல் முடிஞ்ச உடனே கல்யாணம், கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் வயதாகிறது, இந்த ஆர்டரில் எல்லாமே நடக்கிறது இல்லை. நடுவில் நமக்கு ஒரு ஹார்மோனல் டிஃப்ரென்ஸ் நடக்கிற ஒரு வயது உண்டு. இந்த ஹார்மோனல் டிஃப்ரென்ஸ் நமக்கு நமக்குள்ள ஹார்மோனல் ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும் பொழுது ஒரு கியூரியாசிட்டி வரும். இது என்ன, அது என்ன, அது எப்படி அப்படின்னு எல்லாம் நடக்கும் பொழுது நமக்கு சொல்லி தருவது நம்முடைய ஆசிரியர்கள் கிடையாது, நம்முடைய பெற்றோர் கிடையாது, நம்முடைய மாணவர்கள் கிடையாது. அப்போ இவர்களுக்கெல்லாம் ஒரு வடிகாலாக இருந்தது சீப்பான சரோஜா தேவி புத்தகங்கள் தான். அது அவங்கள சரியா கைட் பண்ணிச்சான்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அந்த புத்தகங்கள்ல என்ன இருக்கும்? நடக்கவே முடியாத கலப்புகள், நடக்கவே முடியாத உடல் உறவுகள். அவன் அதெல்லாம் படிச்சா அவனுக்கு அதை எப்படி அதை எப்படியாக புரிஞ்சுக்குவான்? புருஷன் நாவல்ல ஒரு சீன் வரும். அவன் அப்பதான் வந்து விடலை பருவத்துக்குள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருக்கான். பக்கத்து வீட்டுல இருந்து தாலி கயிறு கரு நீளத்துல இருக்கிற கயிறு. அப்போ அவங்களோட கிளென்லினஸ் நம்மளுக்கு புரிஞ்சுக்கலாம். மஞ்சள் கயிறு என்ன கலர்ல இருக்கும்? மஞ்சள்ல. இந்த பெண்ணுடைய கழுத்துல இருக்கிற தாலி கயிறு கரு நீளத்துல இருக்கு. அந்த அந்த லட்சணத்துல இருக்கிற ஒரு ஒரு மிடில் கிளாஸ் பெண்மணி, or middle class below average income கேட்டகரியில இருக்கிற ஒரு பெண்மணி. இவன் அந்த செக்ஷுவல் தாட்ஸ் நிரம்பி வழிகிற ஒரு மத்தியானத்துல வீட்டுல யாரும் இல்லாத பொழுது அவ வீட்டுக்கு வந்து மோர் கேட்க நிக்கிறா. அப்போ அடுப்பாங்கரையில ரெண்டு பேரும் நிக்கலாம், நகர முடியாதுங்கிற மாதிரி ஒரு அடுப்பாங்கரையில், குறுகலான அடுப்பாங்கரையில அவள் தேடும் பொழுது அவள் பின்புறத்துல இவன் படுறான். அந்த பக்கமும் இந்த பக்கமும் தேடும் பொழுது அவனுக்கு வந்து he thinks ஏதோ பண்ணா இது நடந்துடும், சட்டுன்னு முடிவெடு, திங்க் இம்மீடியட்லி அப்படின்னு சொல்லி வாசலை தடுத்து நிறுத்தி அவளை போக விடாம ஒரு பார்வை. அந்த பார்வை தெரியும் இல்லையா? We are all adults, so we know. மென்னுக்கும் தெரியும், உமனுக்கும் தெரியும் அது என்ன பார்வைன்னு சொல்லிட்டு. அவ பதறி போய் என்னடா விடுறா அப்படின்னு கண்ணை கூர் கூர்ப்பாக்கி சொன்ன உடனே அவன் வெல வெளுத்து போய் வழி விட்டுறான், அவ போயிடுறான். அதுக்கப்புறம் அதை நினைச்சு he cries, படுத்து அழறான். இதுதானே யதார்த்தம். நீங்க படிக்கிற சரோஜா தேவி புத்தகத்துல இது இருக்கா? அப்போ நம்ம நம்ம நிறைய ஆத்தர்ஸை கோட் பண்றாங்க, இவங்கெல்லாம் தான் லிட்ரேச்சர், இவங்கெல்லாம் எழுதுறது தான் அறம் சார்ந்து எழுதுபவர்கள் தான் சரியானது அப்படின்னும் பொழுது இந்த எழுத்துக்கள்ல ஆபாசம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி விடுவதாலேயே இடைப்பட்ட இடத்துல என்ன நடக்குது அந்த ஏரியாவே தொடாம போனீங்கன்னா அவனுக்கு எப்படி தெரியும் அந்த உணர்வுகளை அவன் எப்படி ஹேண்டில் பண்ணுவான், ரைட்? இப்போ யோனின்னு சொன்னா பரவாயில்ல, ஆனா சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி வார்த்தை போட்டாலே பீப் போட்டுருவாங்க. என்கிட்டே நீ இப்படி சொன்னீங்களே அந்த இடத்துல சைலண்ட் பண்ணிடலாமான்னு கேட்டுதான் என்கிட்டயே பெர்மிஷன் கேட்பாங்க. நானும் சைலண்ட் பண்ணிடுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா சாரு அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, எழுதும்போது ஆயிரம் எழுதலாம், ஆனால் நம்ம வந்து பேசுற சமூகம் வந்து அதை அப்படியே கேட்டு உள்வாங்கிக் கொள்ளாது, அதனால கவனமா பேச வேண்டியிருக்கும்னு சொல்லிட்டு அவர் சொல்லும் பொழுதே ஸ்பெல்லிங்கோட சொல்றாரு அந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது. ஆனால் ஸ்ரீனி அவர், அராத்து அவர்கள் இந்த புருஷன் நாவல்ல இந்த ஃபில்டரை எங்கேயுமே போட்டிருக்கல. இப்போ உங்களுக்கு ஒரு பெயர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு பெண்ணின் பெயரை சொல்றேன், இந்த பெயரை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு சொல்லுங்க. அபித்த குச்சலாம்பாள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்க. இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அபரிமிதமான முலைகளை மார்ப மார்ப மார்பை கொண்ட பெண்மணி என்று பெயர். அபித குச்சலாம்பாள் அப்படின்னா அதான் அர்த்தம். யாருமே இந்த இது உள்ள அர்த்தம் யாருமே நமக்கு சொல்லாததால அது ஒரு சாதாரண வார்த்தையா இருக்கு. அராத்துவோடைய புருஷன் நாவல்ல ஒரு இடம் வரும். ஒரு பெண்மணி மிகப்பெரிய தனங்களை உடைய ஒரு பெண்மணி மேல ஒரு கருத்த ஆண் அவளை புணர்ந்து கொண்டிருக்கிறான். அதை விவரிக்கும் பொழுது ஒரு சின்ன குழந்தைங்க அதை பார்த்துடுது. பார்த்த உடனே அந்த ஆளும் இந்த குழந்தைங்களை பார்க்கும்போது அந்த குழந்தைங்களை துரத்தி விடுறான். இந்த குழந்தைங்களை பார்த்த உடனே அந்த அபரிமிதமான மார்புடைய அந்த பெண் தன் மார்பகங்களை கைகளால் மறைத்து கொள்கிறாள். அதற்கு ஒரு கம்பாரிசன் ஒன்று கொடுப்பாரு. அந்த கம்பாரிசனை இப்ப நான் சொன்னா இனிமே எப்போ நீங்க பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த இது ஞாபகம் வரும். அதுக்கு முன்னாடி அவருடைய த்ரூ அவுட் the நாவல் ஸ்ரீனி அவர்களுக்கு சென்ஸ் ஆஃப் ஹியூமர் வந்து நம்மளை எல்லாரையும் விட ஒரு நூறு மடங்கு அதிகமா படைச்சு அனுப்பியிருக்காங்க. அவரோட பிரெயின்ல அப்படி வச்சு தைச்சு அனுப்பியிருக்காங்க. அந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர் ஒரு படிக்கிறவனுக்கு படித்தலை வாசித்தலை மிக எளிமையாக்கி தருகிறது. இந்த ஒரு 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 இக்கட்டான தருணத்துல ஒரு பெண் தன்னுடைய நிர்வாணத்தை மறைக்க கைகள் வந்து விரைந்து அவள் மார்பகங்களை நோக்கி போவது போல கால்கள் விரைந்து யோனியை நோக்கி போவதில்லை. அப்படி படைக்கப்படவில்லை. The mechanism does not work that way அப்படின்னு சொல்லிட்டு அந்த கைகளை மறைத்த விஷயங்கிறது எப்படி இருக்குன்னா, இந்த ஆப்பிள்ல ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்குமே அப்படி இருக்குன்னு எழுதுறாரு. இனிமே ஆப்பிள் பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்னு சிந்திச்சு பாருங்க.
ஸோ இதை வந்து இதை சொல்லலைன்னா, இதை வந்து இது இது இதை படிக்கிறதுக்காக இப்பெல்லாம் வந்து பகல் நேரத்தில் மலையாள படமும் இடையில பி சென்டரில் போடுற பிட்டு படங்களும் ஏ சீன் போடுறானாடா அப்படின்னு கேட்டுட்டு தேட்டர் போகிற வசதிகளும் இப்போ இல்லை. ஆனால் நீங்கள் என்னதான் ட்ரிபிள் எக்ஸ் வீடியோஸை பேன் பண்ணாலும் எக்ஸாம்ஸ்டர் டவுன்லோட் பண்ணி செக்ஸ் படம் பார்க்குற அளவுக்கு நம்மளுக்கு போன் அவைலபிலிட்டி இருக்குது. ஆனால் படிக்கிற வாசகன், படி படித்து மட்டுமே தெரிஞ்சுக்கிற வாசகனுக்கு எல்லாம் தெரியணும். இது ஒன்றும் தெரியக்கூடாத விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் எதையுமே வந்து இதெல்லாம் நம்ம நான் சொல்லக்கூடாதது, இதெல்லாம் வார்த்தைகளில் வடிச்சிடக்கூடாதது அப்படின்னு எதுவுமே இல்லாமல் it just goes on. அப்புறம் இந்த இந்த புருஷன் நாவலை எடுத்தோன்னா, சரி கொஞ்சம் ரொம்ப நேரம் வாசிட்டோம், இதை இப்போ கூட கொஞ்சம் கீழே வைக்கலாம் அப்படின்னு தோணாத மாதிரி ஒரு ரேசிங் நரேஷன் இந்த புக்கில். ஒரு ஒரு நாவல்னா ஒரு கதை இருக்கும். இது இது வரைக்கும் நான் படிச்சதுல நாலஞ்சு போகுது. ஒன்று ஸ்பெஷல் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காரு, அது அல்ல இது அல்ல ஒன்று பண்ணிட்டு இருக்காரு, ரகுராம் ஆரம்பி ஒன்று பண்றாங்க, கதிரசன் ஒன்று பண்றாரு. இது மாதிரி நிறைய நிறைய பிரான்ச்சஸ் போகி நம்மளுக்கு வந்து சரி இதை ஒண்டி சொல்லுங்க சார், அதை அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொல்லாதபடிக்கு இது கொஞ்சம் அது கொஞ்சம் வந்து புஃபே வச்சிருப்பாங்கல்ல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல, இது எடுக்கிறதா, ஐயோ டிசர்ட்ஸ் வேற அவ்வளோ இருக்கே, அதுக்கு வேற வயிறு வைக்கணுமேனு எதை எடுப்பது எதை விடுப்பதுன்னு தெரியாத அளவுக்கு it is filled with substance. It's filled with substance to the core. So I will guarantee you, நீங்க புருஷன் நாவல் எடுத்தீங்கன்னா வைக்கவே மாட்டீங்க. அதே மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒருத்தன் தனக்கு வரப்போகிற மனைவியை மேட்ரிமோனி மூலமாக சந்தித்த மனைவியை வரவேற்பதற்காக ரயில் நிலையத்தில் காத்திருக்கிறான். ரயில் வருவதற்கான நேரத்துக்கு பல நிமிஷம் முன்னாடியே போய் காத்திருப்பான் இல்லையா? ஆனா ரயில் அதே நேரத்துக்கு வராது. நம்ம காத்திருக்கிற ரயில் அதே நேரத்துக்கு வராது. நம்ம பிடிக்க ஓடுற ரயில் கரெக்டான டைம்ல கிளம்பி போயிடும். It is called Murphy's law. So இவன் நாற்பது நிமிஷம் வெயிட் பண்ண வேண்டியிருக்கேன்னு வெளியில வந்து டீ குடிச்சு தம் போட்டு வரலான்னு வெளில வரான். வெளியில வரும்போது குட்டை ட்ரெஸ்ஸோட வெள்ளைக்காலும் பெரும் முலைகளும் உள்ள ஒரு பெண்மணி நடக்கும் பொழுது அவனுடைய மனசும் அவனுடைய கண்களும் எங்கே போகும் அங்கே போகுது. மனசார he has fantas he is fantasizing that body. காத்திருக்கிறது வரப்போகும் மனைவிக்காக. அவனுக்கு அந்த மனைவி மேல பெரும் ஒரு பெரும் ஆர்வம் உண்டு. அந்த கல்யாணத்தின் மேலும் தனக்கு வரப்போற மனைவி மேலும் ஒரு பெரும் ஆர்வம் உண்டு. ஆனால் இடைப்பட்ட நேரத்தில் வேறு பெண்கள் அவன் மனசுல ஆக்கிரமிக்காம இருக்கிறது இல்லடா. அதனால பசங்களா உங்களுக்கு வேற எங்கேயாவது டைவர்ஷன் ஆச்சுன்னா don't think it is happening only to you, it happens to everybody. இந்த புத்தகத்துல நீங்க எந்த பகுதி பார்த்தாலும் அட இது மாதிரி தானே, அட இப்படித்தானே நடந்துச்சு எனக்கும், அட இப்படித்தானே அப்படின்னு வியந்து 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 படிப்பதற்கான ஏரியாஸ் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் அம் ரயில் வந்து நிற்கிற சவுண்டு கேட்ட உடனே உடனே அந்த உருவத்தை மனசுலேருந்து வழிச்செடுத்து போட்டுட்டு அந்த அவள்கிட்ட போவான். அரம்யா, ஐ மீன் அரம்யா தான் வந்திருப்பா, அவகிட்ட போவான். ஸோ இந்த மாதிரியான நம்ம நம்மளுடைய மன பேதலிப்புகள் என்னன்னு தெரியாம நம்மளுக்கு நம்ம யார்கிட்ட கேட்போம், சரி என்னடா ஒய் கல்யாணம் பண்ணிக்க இருக்க நீ எப்படிடா அப்படி நினைக்கலாம்னு திட்டுவாங்களோன்ற பயத்திலே நம்ம யார்கிட்டையும் கேட்க மாட்டோம். ஸோ இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னா it's quite natural அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த புத்தகத்துல இந்த ஒரு இடம் இல்லை, I'm just giving you examples. ஏன்னா நிறைய பேர் பேசுறதுக்கு காத்திருக்கீங்க, எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் கொஞ்சம். அந்த நேரத்துல நான் உங்ககிட்ட எனக்கு ரொம்ப வாவ் அப்படி
இல்ல இல்ல, நீங்க தான் கடைசி. நீங்க எவ்வளவு நேரம் வேணா பேசலாம். நம்ம வந்திருக்கிறதே அதுக்கு தான்.
okay, thank you for that encouragement. அதே மாதிரி ஒரு ஒரு இந்த மேட்ரிமோனி மேட்ரே சொல்கிறேனே, அரம்யாவும் ரகுராமும் வந்து ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணுறாங்க. அப்போது முதல் முதல்ல அவர்கிட்ட பேசும்போது ம் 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 தவிர எதுவுமே பேச மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு அவுட்டிங் கூட்டிகிட்டு போவான். அவுட்டிங் கூட்டிகிட்டு போகும்போது ஃபிசிக்கலாக வந்து ஒரு அப் ஒரு அப்ரோச் வந்து நடக்கும். ஆனால் நம்மளுடைய என்னுடைய நாத்தனாரோ என்னுடைய நாத்தனார்னா என்னை விட பெரியவங்களா இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் தன் பசங்களுக்கு இதெல்லாம் நடக்கலை, நம்ம கல்யாணம் பண்ண வச்ச பொண்ணோட தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடக்குது அப்படின்ற ஒரு ஏரியாவில் வாழ்ந்துட்டு இருப்போம். இன்றைக்கும் அதான் நம்புவாங்க. ஸோ இதை படிக்கும்போது அப்படியெல்லாம் இல்லை, இதெல்லாம் நடக்கும். டேய் நான் சொன்னேன், நான் பேசும்போது சொல்கிறேன், காலேஜ் படிக்கிறாங்க அக்கா, அவங்க வந்து இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிறாங்க, பெண்ணையே தொ தொட்டதே கிடையாது, பார்த்ததே கிடையாது, ஒரு முத்தம் கூட பரிமாறிக்கொண்டது இல்லை அப்படின்னு சொல்ல சொல்லுங்கக்கா அப்படின்னா அவங்க திரும்பிக்கிட்டாங்க. இவங்க ஒரு கொஸ்டினோட அப்படியாடா அப்படியாடா மாதிரி அப்படி ஒரு ஃபேஸை வச்சுக்கிட்டு நின்னா அவன் எப்படி சொல்லுவான்? உனக்கு கேட்கறதுக்கு உனக்கு நீ தயாராக இல்லாததால் தான் இங்கே பொய்களே பேசப்படுகின்றன. உனக்கு கேட்கறதுக்கான தைரியமும் அதற்கான ஸ்பேஸும் நீ கொடுத்தா ஒவ்வொருத்தனும் உண்மை பேசுவான். ஆனா அந்த உண்மையை தாங்கிக்கிற சக்தி இருக்கா உனக்கு? எனக்கு ஓட்டை போட்ட ஜீன்ஸ் போடத்தான் எனக்கு பிடிக்கும், அதை எடுத்துக்கிற மனசு உனக்கு இருக்கா? Why don't you let people be themselves? Why do you want to be somebody whom you want to be them like? அதுக்கு ஒன் லைஃப் இருக்கு, நீ வாழ்ந்துக்கோ உனக்கு இஷ்டம் போல, அவங்க வாழ்க்கையை அவங்க இஷ்டத்துக்கு வாழ விடு. ஸோ நான் எங்கேயோ போயிட்டு இருக்கேன், நான் இந்த நாவல்குள்ளார வர மறுபடியும். அண்ட் இந்த நாவல் அவதார புருஷன் வந்து சாரி புருஷன் வந்து அராத்து கிட்ட ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இது என்னுடைய சொந்த சரக்கு இல்லை, நான் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிட்ட சரக்கு தான். But it impressed me to the core. Araathu கிட்ட கேட்குறாங்க, சார், இது நீங்க சுந்தர புருஷனா, அவதார புருஷனா, இல்ல விளங்காத புருஷனா அப்படின்னு கேட்குறாங்க. நமக்கு எனக்கு வந்த ஸ்ரீனி தெரியும், அவர் வேணும்னே நான் விளங்காத புருஷன் தான், இப்போ என்னங்கிற என்ன மயிர் இப்போ அப்படின்னு கேட்பார் தான் எனக்கு தோணும். அப்படி தான் நான் பார்த்தேன். அவர் சொல்கிறாரு, நான் சுந்தர புருஷன் இல்லை. Oh wow, he is handsome no doubt, ஆனால் நான் சுந்தர புருஷன் இல்லை, விளங்காத புருஷன் நிச்சயமா இல்லை அப்படின்னு ஐஸ் பாக்ட் அவுட். இப்போ என்ன நெக்ஸ்ட் சொல்ல போகிறாங்க? நான் அவதார புருஷன். சாரு அத்தனை வாட்டி வவுச் பண்ணி சொல்லியிருக்காரு, இது மாதிரி இதுக்கு முன்னாடியும் இல்லை, இதுக்கப்புறமா வரப்போறது கிடையாது. This is a beginning of a new எரான்னு சூரா சொன்ன மாதிரி, this is not just just a literature, this is not just ஒரு இலக்கியத்தின் ஒரு உதாரணம் கிடையாது, ஒரு புது பாய்ச்சலின் தொடக்கமாக நான் புருஷன் நாவலை பார்க்கிறேன். அதனால இந்த புருஷன் நாவல் அவதார புருஷன் தான் என்று மறுபடியும் ஆணித்தரமாக சொல்லி உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.